திமுகவுக்கு மூடு விழா நடத்த போறாங்க, சங்கு ஊத போறாங்க ஆட்சிக்கு. அப்புறம் என்ன, நீங்க ஆட்சிக்கு பிறகு யாரு Annamalai முதலமைச்சரை வந்து அவர் முடிவு பண்ணிட்டு போவாரு. எப்ப அதை அறிவிக்கிறாங்களோ அப்ப அதை பார்த்து உங்களுக்கு என்ன ஐயா கவலை? திராவிட மாடல்னு சொல்றாங்க, எங்க சார் இருக்காது திராவிட மாடல்? ஒரு மாடல் உண்டா முத? திராவிடன்னு ஒருத்தன் உண்டா முத? நிலப்பரப்பின் அடிப்படையில திராவிட திராவிட நிலப்பரப்புன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு வாசகம் மட்டும்தானே சார் இருக்கு. அது தமிழகம், ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, கர்நாடகா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி எல்லாம் உட்பட்ட அந்த மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்ட இந்த நிலப்பரப்புக்கு திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. உடனே நாங்க திராவிட மாடல் அப்படின்னா எல்லா மூன்று இந்த பகுதியில் உள்ள எல்லா மாநிலங்களும் சேர்ந்து தனியாக ஒரு குலத்தோட வாழ்ந்து இவங்கெல்லாம் சேர்ந்து ஏதாவது பண்ணுனா சரி. சரி, நான் ஒண்ணு கேட்கிறேன். அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல வந்த ஒரு ஆள் யாரு தெரியுமா? ஓசி சோறு வீரமணி. வீரமணிக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் சொல்லுங்க? அவரு கட்சியா நடத்துறாரு. திராவிட கழகம்னு ஒரு அமைப்பு வச்சிருக்காரு, அப்படிதானே?
இயக்கம், அமைப்பு.
அது வந்து பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சியா?
ஆமா.
கிடையாது இல்ல. அந்த ஆளை எதுக்கு கூப்பிட்டு விட்டாங்க? அந்த ஆளு இது அரசாங்க சம்பந்தம் நடக்குது. நீங்க திமுக சம்பந்தமா நடக்குன்னா நீங்க உங்களுக்கு ஜால்ரா கோஷ்டிகள் எல்லாம் கூப்பிட்டு வச்சுடுங்க, தப்பு கிடையாது. அது திமுக நடத்துது, அதில் விருப்பப்பட்டவங்க போகாம போ போகலாம், போகாமையும் இருக்கலாம். அரசாங்கம் சார்பில் நடத்துறீங்க நீங்க. உங்க பொண்டாட்டி பேர் என்னது? துர்கா. அது தமிழா? அது சமஸ்கிருதம் தான். உங்க பேரு என்னது? ஸ்டாலின். அது தமிழா? அது வந்து ரஷ்ய மொழியில இருக்கு. சரி, உங்க அப்பா பேர் என்னது? கருணாநிதி, சமஸ்கிருதம். உங்க அம்மா பேர் என்னது? தம தயாளு, சமஸ்கிருதம். நீங்க உங்க புத்திர பாக்கியத்துக்கு வச்சுக்க பேர் என்னது? உதயநிதி, சமஸ்கிருதம். சரி, நீங்க உங்க கட்சிக்கு வச்சிருக்க பேர் என்னது? திராவிட. திராவிட என்னது என்னது? சமஸ்கிருதம். சரி, உங்க கட்சிக்கு ஒரு சின்னம் கொடுத்து வச்சிருக்கீங்களா, அது என்னது? உதய சூரியன். உதய வந்து என்னது? உதய சூரியன் ரெண்டுமே வந்து சமஸ்கிருதம். அவ்வளவு உங்க பேர் அவ்வளவு சமஸ்கிருதம். ஏதாவது நல்லதை செய்திருந்தா அதை சொல்லி ஓட்டு கேட்கலாம். நல்லது எதுவும் செய்யல. அவருக்கு மகனை மு துணை முதலமைச்சராக கொண்டு வந்ததுல இருந்து ஆரம்பிச்சு அது கட்சிக்காரங்களுக்கும் அதுல வந்து திருப்தி இல்லை, அதிருப்தி. மக்களுக்கும் வந்து இந்த ஆட்சி பிடிக்கல. மக்கள் பயங்கர கடுமையான கோபத்துல இருக்காங்க. அப்ப இதெல்லாம் திசை திருப்பி விடணும்னா ஆ இந்திய திணிக்க போறாங்க, ஆ தமிழகத்தினுடைய உரிமையை பறிக்க போறாங்க. இந்திய மொழியை வச்சியே தான் நீங்க வந்து ஆட்சிக்கு வந்தீங்க. அதே இந்தி மொழியினாலதான் திமுக அழிய போகுது. இந்தி படித்தால் தமிழ் அழியாது, வளரும். ஏன்னா அந்த புதிய கல்விக் கொள்கையில தாய்மொழிக்கு தான் முன்னுரிமை கொடுத்துருக்கு. அதனால தாய்மொழி வழியா படிப்பாங்க, தமிழ் வளரும். இந்தி படிப்பதனால் தமிழ் வளரும், ஆனால் திமுக அழியும். முதலாவது இந்த அனைத்து கட்சி கூட்டம் எதுக்காக கூட்டப்பட்டது?
ம்.
தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது. தொகுதி மறுசீரமைப்பு எங்க கொண்டு வந்திருக்காங்க? முத அறிவிச்சிட்டாங்களா?
ஆமா.
ஆஹ் அறிவிக்கல.
இதுவரைக்கும் அதுக்கான அறிவிப்பு வரல.
அறிவிச்சா அறிவித்த முத அறிவிக்கணும். அறிவித்த பிறகு அதுல சாதக பாதக அம்சங்களை முத ஆராய்ச்சி பண்ணணும். அதுல தமிழக தமிழகத்துக்கு பாதிப்பு இருந்தா நீங்க அதுக்கு பிறகு இதை பத்தி பேசலாம். அதுல தா பாதிப்பே இல்லாத ஒரு சூழ்நிலையில அறிவிக்கவே இன்னும் செய்யல, ஒரு திட்டமே என்ன வரல. அப்ப இது இம்மெச்சூர்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்குள்ள வராதா?
இது வந்து ஒரு ஒரு நிம் ஒரு ஒரு
இல்ல அப்ப எதுக்காக அவங்க அந்த மாதிரி அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி அதை பத்தி அவங்க எதுக்காக பேசணும்?
நாடகம், வேற என்ன நாடகம் தான். நாடகம் நடத்துறாரு அவரு. கோமாளிகளெல்லாம் சேர்ந்து ஒரு நாடகம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த டிராமாவை பண்ணிட்டு. சரி, நான் ஒன்று கேட்குறேன், அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்த ஒரு ஆள் யார் தெரியுமா? ஓசி சோறு வீரமணி. வீரமணிக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் சொல்லுங்க? அவரு கட்சியாக நடத்துறாரு. திராவிட கழகம்னு ஒரு அமைப்பு வச்சிருக்காரு, அப்படிதானே?
இயக்கம், அமைப்பு.
அது வந்து பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சியா?
ஆமா.
கிடையாது இல்லை. அந்த ஆளை எதுக்கு கூப்பிட்டு விட்டாங்க? அந்த ஆளு இது அரசாங்க சம்பந்தம் நடக்குது. நீங்க திமுக சம்பந்தமா நடக்குன்னா நீங்க உங்களுக்கு ஜால்ரா கோஷ்டிகள் எல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிடுங்க, தப்பு கிடையாது. அது திமுக நடத்துது, அதில் விருப்பப்பட்டவங்க போகாம போ போகலாம், போகாமையும் இருக்கலாம். அரசாங்கம் சார்பில் நடத்துறீங்க நீங்க. அரசாங்கம் நடத்த சார்பில் நடத்தி விட்டு அதுல இருந்து இந்த ஈர வெங்காயத்தெல்லாம் எதுக்கு கூப்பிட்டு கொண்டு உட்கார வச்சீங்க? அந்த ஆளுக்கு கருத்தெல்லாம் எதுக்கு, யாருக்கு தேவை? முத எதுக்கு கூட்டிட்டு வந்தாங்க முத? சரி, நீங்க அப்போ ஒரு அமைப்பு நடத்துறாரு, அதனால நாங்க அவரை கூடுறோம். hindu munnani ஒரு அமைப்பு தான், கூட வேண்டியது தானே? பாரத் இந்து முன்னணின்னு ஒன்று இருக்கு, கூட வேண்டியது தானே? விஸ்வ இந்து பரிஷத்துன்னு ஒரு அமைப்பு இருக்கு, கூட வேண்டியது தானே? சேவா பாரதின்னு ஒரு அமைப்பு இருக்கு, கூட வேண்டியது தானே? அது ஆர்எஸ்எஸ்ன்னு ஒரு அமைப்பு இருக்கு, பெரிய இந்திய அளவில் இருக்கக்கூடிய பெரிய மிகப்பெரிய அமைப்பு, சேவை அமைப்பு, அது கூப்பிட வேண்டியது தானே? அவ்வளவு அயோக்கியத்தனம். அதாவது அரசியல் கட்சியே இல்லை, அதான் இல்லாத ஒன்றை இருப்பது போல கட்டமைப்பு தானே இவங்க பித்தலாட்டம். திராவிட திராவிட மாடல்னு சொல்றாங்க, எங்க சார் இருக்காது திராவிட மாடல்? ஒரு மாடல் உண்டா முத? திராவிடன்னு ஒருத்தன் உண்டா முத? நிலப்பரப்பின் அடிப்படையில திராவிட திராவிட நிலப்பரப்புன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு வாசகம் மட்டும்தானே சார் இருக்கு. அது தமிழகம், ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, கர்நாடகா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி எல்லாம் உட்பட்ட அந்த மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்ட இந்த நிலப்பரப்புக்கு திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. உடனே நாங்கள் திராவிட மாடல் அப்படின்னா எல்லா மூன்று இந்த பகுதியில் உள்ள எல்லா மாநிலங்களும் சேர்ந்து தனியாக ஒரு குலத்தோட வாழ்ந்து இவங்கெல்லாம் சேர்ந்து ஏதாவது பண்ணுனா சரி, கிடையாதுல்ல. வெறுமனே தமிழ்நாட்டில் மட்டும் வச்சுட்டு தமிழ் மாடல்னு சொல்லாம எதுக்கு திராவிட மாடல்னு முளை வரைக்கணும்? இந்த திராவிடியா மாடலுங்கிற வார்த்தையை உருவாக்குனதே இத்துவாளித்தனம் தானே. இல்லாத ஒன்றை இருக்கிறது மாதிரி கொண்டு வந்து அதுக்கு போய் அதான் யுனெஸ்கோ விருது வாங்கின கும்பல்ல விருது கொடுத்தது உங்க அப்பா, கூட முதலமைச்சர் கருணாநிதியா இருந்தவர், முதலமைச்சர் இருந்தபோது அவர் கொடுத்தாரு. வாங்குறது கி வீரமணி. முடிஞ்சு போச்சா? இவ்வளவுதான் கதை. இப்படிப்பட்ட ஆளுதான் இவங்க. இல்லாத ஒன்றை இருப்பதாக கட்டமைக்கிற கும்பல் இது, பித்தலாட்டம் பண்ணக்கூடிய கும்பல். அதை தான் செய்யறாங்க. வரவே இல்லை. அது வந்தா கூட அதை ஸ்டாலினே சொல்றாரு, அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு தான் வருமா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முதல் நீங்க ஆட்சியில இருப்பீங்களா? ஆட்சியில மறுபடியும் நீங்க உங்களை வைப்பாங்கன்னு எப்படி சொல்றீங்க உறுதியா? திமுகவுக்கு மூடு விழா நடத்த போறாங்க, சங்கு ஊத போறாங்க ஆட்சிக்கு. அப்புறம் என்ன, நீங்க ஆட்சிக்கு பிறகு யாரு Annamalai முதலமைச்சரை வந்து அவர் முடிவு பண்ணிட்டு போவாரு. எப்ப அதை அறிவிக்கிறாங்களோ அப்ப அதை பார்த்து உங்களுக்கு என்ன ஐயா கவலை? நீங்க முதல் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த தெருவெல்லாம் சாராயம் வித்துட்டு கிடக்கான், அதை போய் என்னன்னு பாருங்க. பொம்பளை பிள்ளையெல்லாம் குடிச்சுக்கிட்டு செத்து போயிட்டு கிடக்கு சென்னைக்கு பக்கத்துலேயே. அதாவது சமீபத்தில் வந்து ஒரு முக்கியமான இது மிகப்பெரிய ஒரு செய்தி, மறைக்கப்பட்ட செய்தி, மக்களுக்கு அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய செய்தி, கவலைப்பட ஒவ்வொரு பெற்றோரும் கவலைப்பட வேண்டிய ஒரு செய்தி.
ஓகே.
சென்னைக்கு பக்கத்தில் படூரில் வந்து ஒரு தனியார் கல்லூரி, அங்கே பிசிஏ ரெண்டா பிசிஏ ரெண்டாவது ஆண்டு படித்த மாணவிக்கு பேர் அஸ்வினி, வயசு பத்தொம்போது. இது தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த பெண்ணு மாணவி. இந்த மாணவி வந்து பத்தொன்பது வயசுங்கிறனால பேரெல்லாம் கொடுத்துட்டாங்க. இந்த மாணவி வந்து ஊருக்கு போயிட்டு தஞ்சாவூரில் ஊருக்கு கிராமத்துக்கு போயிட்டு திருப்பி அங்கே வந்திருக்கு, காலேஜுக்கு வந்திருக்கு. வந்த வந்த இடத்துல வந்து அவங்க ஹாஸ்டலில் தங்கியிருக்கு. அப்போ அந்த விடுதியில் வந்து ராத்திரி ஃபுல்லாக குடிச்சிருக்கு. எது இந்த மாணவி, இதுக்கு கூட தங்கியிருந்த மாணவிகள் எல்லாம் சேர்ந்து குடிச்சிக்கிட்டு காலையில் எல்லாமே நைட்டு ஒரு லெவலுக்கு மேலே நைட்டு மூணு மணி நாலு மணிக்கு மேலே தான் எல்லாம் தூங்கியிருக்கு. எல்லாம் தூங்கி ரொம்ப உச்சக்கட்ட போதையில் ப மட்டையாயிட்டு எல்லாம் கரெக்டாக அவங்க லாங்குவேஜில் சொல்லுவோம்.
ஓகே.
மட்டையான பிறகு காலையில் வந்து எல்லாம் பதினொன்று பன்னெண்டுக்குன்னு ஒவ்வொன்றா முழிக்க ஆரம்பிச்சிருக்கு. சாயந்தரம் ஒரு நாலு மணி அஞ்சு மணி வாக்குலேயே இந்த பொண்ணு, இந்த அஸ்வினிங்கிற பொண்ணு மட்டும் முழிக்கவே இல்லை, தூக்கம் எழும்பவே இல்லை. அப்புறம் இவங்களுக்கெல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் இந்த குடிகார கும்பல், இந்த இந்த குடிகாரிச்சி இருக்காங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் வந்து சந்தேகம் வந்துட்டு என்ன அஸ்வினி மட்டும் எழுந்திருக்கலன்னு சொல்லி தட்டி எழுப்பும்போது அதுக்கு பேச்சு மூச்சு இல்லை. உடனே வந்து ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகும்போது டாக்டர் செக் பண்ணிட்டு பார்க்கும்போது உயிர் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் எதனாலங்கிற பார்க்கும்போது அது அதிகமான போதையினால அது செத்து போயிட்டுன்னு சொல்லிட்டாங்க. எவ்வளவு பெரிய பெரிய தவறு tamilnadu டில் நடந்திருக்கு பாருங்க. மாணவி மாணவி மதுவை அருந்தி அளவுக்கு அதிகமாக மதுவை அருந்தியதுனால உயிர் போகக்கூடிய அளவுக்கு தமிழகத்துல சீரழிஞ்சிட்டு இருக்குங்கிறது புரியுதா இல்லையா?
ம்.
அப்படியே நீங்க வாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் ஊட்டியில வந்து அந்த பாம்பே கேஸ்ன்னு ஒரு இடம், அங்க வந்து ஸ்கூல் லெவல்ல இருந்தே ஒரு காதல் ஜோடி, ஆகாஷுங்கிறது அந்த பையனுடைய பேரு. அவன் வந்து ஒரு பொண்ணை காதலிச்சிருக்கு, காதலிச்சு ரெண்டு பேருமே வந்து ஒன்றா இருந்து தண்ணி அடிக்கிறது தான் இவங்களுடைய இது. அப்போ மதுவை அருந்துவது வந்து சர்வ சாதாரணமாக அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ அது காலேஜில் அவன் படிச்சுட்டு இருக்கான். அந்த நேரத்தில் அவன் வந்து ஒரு நாள் த ரெண்டு பேரும் நல்லா த ஒவ்வொரு அளவுக்கு அதிகமாக குடித்ததுனால அந்த ஆகாஷ் வந்து போதை தெளிஞ்சிட்டான். ஆனால் அந்த காதலி வந்து மது அதிகமாகி செத்து போச்சு. எவ்வளோ பெரிய மோசமான நிலைமையில இருக்குங்கிறத பார்த்துடுங்க.
ம்.
இவங்க ஆட்சியில் நடந்த கோலத்தில் இன்னும் ஒரு ஒன்று ஒரு ச சம்பவத்தையும் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுங்குன்றம் பொன் விளைந்த களத்தூர், அங்கே ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளி இருக்கு. இந்த பள்ளியில் உள்ள மாணவ மாணவிகள் வந்து, குறிப்பாக மாணவிகள் வந்து பள்ளி சீருடையிலேயே அரசு பஸ்ஸில் மதுவை குடிச்சதை பீர் பீரெல்லாம் குடிச்சிட்டு பெரிய ரகளை பண்ணி அதை வீடியோ எடுத்து அதை வெளியிட்டு எல்லா உலகத்தில் உள்ள எல்லாரும் அதை பார்த்துட்டு இருந்தாங்க. உங்களுக்கும் அது வந்திருக்கும், இது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து பொன் விளைந்த களத்தூர் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் செய்தது.
பார்த்தேன்.
அடுத்து இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதே வருஷத்துல காஞ்சிபுரத்தில் ஏனாத்தூர்ல வந்து தனியார் கல்லூரியில பிபிஏ முதலாம் ஆண்டு மாணவிகள் வந்து மாணவிகள் குறிப்பாக நான் இப்போ சொன்னதெல்லாம் மாணவிகள், அந்த மாணவிகள் வந்து பிறந்த நாள் கொண்டாடி இருக்காங்க பள்ளி வகுப்பறையில்.
அங்க கேக்கு வெட்டுறதுக்கு பதிலாக பீரு மற்ற இதெல்லாம் திறந்து விட்டு கொண்டாடி குடிச்சு கும்பாளம் போட்டு அந்த வீடியோவும் வெளியே வந்தது. இதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்தில் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் இதே மாதிரி பண்ணி அவங்க அந்த இது வெளியே வந்துச்சு. அர திண்டுக்கல் மாவட்டத்திலே தனியார் பள்ளிக்கூடத்துல இதே மாதிரிலாம் நடந்துச்சு. அதாவது அரசு பள்ளி, தனியார் பள்ளி, இதிலெல்லாம் மாணவர்கள் மாணவிகள் எல்லாம் மது அருந்துறது சர்வ சாதாரணமாக ஆகிப்போச்சுது. அது அதிகமாகி உச்சகட்டத்துக்கு போய் கடைசியில் சாவக்கூடிய அளவுக்கு போய் சேர்ந்தாச்சு. அதாவது கணவன் மது அருந்தி செத்துருவான், மனைவி தாலி அறுக்கிற தாலி அறுத்துருவா. இது மாதிரி தமிழகம் இந்தியாவிலேயே தமிழகம்தான் இளம் விதவைகள் அதிகமாக உள்ள மாநிலம்னு சொன்னது தர்மபத்தினி கனிமொழி. அந்த அம்மா இப்போ எங்கே போச்சு? இப்போ சென்னையில் பக்கத்தில் சார் நடந்த விஷயம் தான் சார் இது. சென்னைக்கு பக்கத்தில் வடூரில் நடந்த சம்பவம் தானே. இந்த அம்மா வந்து இதுக்கு இதை பற்றி யாராவது படூர் படூரில் நடந்த சம்பவம் தானே, யாராவது குரல் கொடுத்துருக்காங்களா பாருங்க. இந்த செய்தியாவது பெருசாக வெளியே வந்திருக்கா பாருங்க. அப்படியே இழுத்து போட்டு மூடி வச்சிருக்காங்க. தமிழகம் இந்த அளவுக்கு கேவலமான நிலைமையில போயிட்டு இருக்கு. இதை பத்தி யாரும் வாயை திறக்கல. ஆனா இவங்க எல்லாம் சேர்ந்து அங்க ஒரு கூட்டம் வச்சு கோமாளிகளெல்லாம் சேர்ந்து ஒரு மாநாடு நடத்தின மாதிரி நடத்திக்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு இங்க கதை அளந்துட்டு திரியிறாங்க. ஏதாவது நல்லதை செய்திருந்தா அதை சொல்லி ஓட்டு கேட்கலாம். நல்லது எதுவும் செய்யலை. அவருக்கு மகனை மு துணை முதலமைச்சராக கொண்டு வந்ததுலேருந்து ஆரம்பித்து அது கட்சிக்காரங்களுக்கும் அதில் வந்து திருப்தி இல்லை, அதிருப்தி. மக்களுக்கும் வந்து இந்த ஆட்சி பிடிக்கல. மக்கள் பயங்கர கடுமையான கோபத்தில் இருக்காங்க. அப்ப இதெல்லாம் திசை திருப்பி விடணும்னா ஆ இந்திய திணிக்க போறாங்க, ஆ தமிழகத்தினுடைய உரிமையை பறிக்க போறாங்க, மோடியை விட இவங்க தமிழனுக்கு நல்லது எந்த காலத்துல செய்தாங்க? திடீர்னு நேற்றுக்கு அப்படியே ஒரு அதாவது எதை தின்னா பித்தம் தெளியுங்கிறது தெரியாம முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து தடுமாறிட்டு இருக்காரு. உடனே திடீர்னு ஒரு இதை சொன்னார். அது வந்து அந்தோதயா, அப்புறம் வந்து வந்தே பாரத், இதெல்லாம் சமஸ்கிருதத்தில் இருக்கு, அதெல்லாம் வந்து திருக்குறள் எக்ஸ்பிரஸ், அதே மாதிரி பொதிகை எக்ஸ்பிரஸ், பாண்டியன் பல்லவன் எக்ஸ்பிரஸ்ன்னு மாத்தினாடா. முட்ட முட்டாள்தனமா இல்லையா இது? தமிழகத்தில் ஏற்கனவே அப்படித்தான் சார் ஓடிட்டு இருக்கு. பொதிகை எக்ஸ்பிரஸ்ல நான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன், ஏற்காடு எக்ஸ்பிரஸ்ன்னு இருக்கு, பாண்டியன், பல்லவன், முத்துநகர், இப்படி எல்லாம் தமிழ் பேர்ல நிறைய ஓடிட்டு இருக்கு தமிழ்நாட்டில்.
ஆமா.
தமிழ்நாட்டில் மட்டுமே ஓடக்கூடிய ட்ரெயினுக்கெல்லாம் அது பேர். அதே மாதிரி வந்து வந்தே பாரத் இந்தியாவில் ஓடிட்டு இருக்கு, அதனால அது வந்தே பாரத்னு வச்சிருக்காங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு ரொம்ப அதில் வந்து போகிறது வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா திமுக காரன் யாரும் அதில் போக வேண்டாம்னு சொல்லுங்க சார். நல்ல விஷயம் தானே சார். திமுக காரன் நிறைய பஸ் வச்சிருக்கான், அந்த பஸ்ஸில் போக சொல்லுங்க சார். உங்கள் கட்சிக்காரன் பிழைச்ச மாதிரியே இருக்கும், உங்கள் கொள்கையை நிலைநாட்டின மாதிரி இருக்கும். எங்களை மாதிரி தேசியவாதிகள் வந்து ட்ரெயினில் போகிறதுக்கு ஈஸியாக டிக்கெட் கிடைக்கும். அதை செய்யுங்க முத. பித்தலாட்டம் சார் அது. வந்தே பாரத் வந்து த தமிழில் இல்லை, அது சமஸ்கிருதத்தில் இருக்கு. உங்கள் பொண்டாட்டி பேர் என்னது? துர்கா. அது தமிழா? அது சமஸ்கிருதம் தான். உங்கள் பேர் என்னது? ஸ்டாலின். அது தமிழா? அது வந்து ரஷ்ய மொழியில இருக்கு. சரி, உங்க அப்பா பேர் என்னது? கருணாநிதி, சமஸ்கிருதம். உங்க அம்மா பேர் என்னது? தம தயாளு, சமஸ்கிருதம். நீங்க உங்க புத்திர பாக்கியத்துக்கு வச்சுக்க பேர் என்னது? உதயநிதி, சமஸ்கிருதம். சரி, நீங்க உங்க கட்சிக்கு வச்சிருக்க பேர் என்னது? திராவிட. திராவிட என்னது என்னது? சமஸ்கிருதம்.
சரி, உங்க கட்சிக்கு ஒரு சின்னம் கொடுத்து வச்சிருக்கீங்களா, அது என்னது? உதய சூரியன். உதய வந்து என்னது? உதய சூரியன் ரெண்டுமே வந்து சமஸ்கிருதம். அவ்வளோ உங்க பேர் அவ்வளோ சமஸ்கிருதம், சமஸ்கிருதம் மாற்று வேற்றுமொழி. சரி, நீங்க வச்சிருக்க தொழில் நிறுவனங்கள்லாம் என்ன வச்சிருக்கீங்க? ஜி ஸ்கொயர் சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்ட தமிழோ, சன் சைன் பள்ளிக்கூடம் அது வந்து சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்டதோ, இல்லைன்னா சன் டிவி சுத்தமான தமிழோ, இல்லை அப்படின்னா ரெட் ஜெயண்ட் இது சுத்தமான தமிழோ, தயாநிதி மாறன் தயாநிதி மாறன் கலாநிதி மாறன் இதெல்லாம் வந்து சுத்தமான தமிழ் பேர்ல இருக்கோ? என்ன அதாவது கேட்கறவன் கேணையனா இருந்தா கேழ்வரகுல நெய் வடியுதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி கதை இவங்க கதையா இருக்கு. தமிழன் விழிச்சுக்கிட்டான், அதான் பிரச்சனை. தமிழன் வந்து விழித்து கொண்டான். தமிழன் விழித்துக்கிட்டதுனால இந்த கும்பலுடைய பாச்சா பலிக்க மாட்டேங்குது. இவங்களுடைய போலி பிரச்சாரங்கள் உடனே உடனே அம்பலப்படுத்தப்படுறது, மக்களும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு வந்து நன்றி சொல்ல வேண்டியது உண்மையிலே வந்து மோடிக்கோ Annamalai க்கோ கிடையாது சார். உண்மையிலே நன்றி சொல்ல வேண்டியது வந்து அம்பானிக்கு சொல்லணும். ஜி அதாவது ஜியோன்னு ஒரு மொபைலை கொண்டு வந்தார் பாருங்க, அதுக்கு முன்னாடி என்ன சூழ்நிலையிலேருந்து ஒரு ஜிபி டேட்டா இரநூத்தி அறுபது ரூபாய், இருபத்தெட்டு நாள் வேலிடிட்டி அப்படிதான் வித்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இந்த மனுஷன் உள்ள ஜியோடி ஒன்றை உள்ள கொண்டு வந்தாரு.
ஆமா.
கொண்டு வந்து நீங்க வந்து ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு இலவசமா போடுங்க, அன்லிமிட்டெட் டேட்டா எவ்வளவு வேணாலும் நீங்க அனுப்புங்கன்னாரு. பட்டி தொட்டியில உள்ளவங்க எல்லாம் அது பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு பாருங்க, உலகத்துல நம்ம டேட்டா இல்லை, அதாவது இன்டர்நெட் பயன்படுத்துற எண்ணிக்கை அதிகமா இருக்கும். அதே சமயத்துல இந்த டேட்டாவுக்கு அரபு நாடுகள் வந்து நம்மளை விட பல மடங்கு கூடுதலா சார்ஜ் பண்றாங்க. நம்ம நாட்டுல மலிவான விலையில கிடைக்குது. ஒரே ஒரு ஒரு இரநூறுவா இரநூத்தி இருபது ரூபாய்க்கு ஒரு இது போட்டா டெய்லி ரெண்டு ஜிபி ஜியோ அள்ளி கொடுக்குறாரு.
ம்.
ஜியோ கொடுக்கறத பார்த்து ஏர்டெல், அப்புறம் பிஎஸ்என்எல் இருந்து எல்லாமே அதே மாதிரி கொடுக்க வேண்டிய நிர்பந்தமாகி போச்சு. வோடாஃபோன் எல்லாமே அதே மாதிரி கீழே இறங்கி டேட்டாவை டே ரேட்டை கம்மி பண்ணி பட்டி தொட்டி வரைக்கும் நீங்கள் கொண்டு சேர்த்ததுனால அவ அவ கையில் ஒரு மொபைலை வச்சுக்கிட்டு ஸ்டாலின் சொல்றாரா, ஆ ஆ சரி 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 ஆ ரைட்டு போட்டு நெக்ஸ்ட் Annamalai சொல்றாரா, இந்த மனுஷன் கரெக்டாக உண்மையை சொல்றாரு பாரு, கரெக்டாக சொல்றாரு.
ஆமா.
ரெண்டு நாள் Annamalai பேட்டி கொடுக்கலன்னா என்னாச்சு, Annamalai பேட்டியை கொடுக்கலையே, உடம்பு கிடம்பு சரியில்லையோ அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு இப்போ நடைமுறையில் இருந்துட்டு இருக்கு. அதனால உண்மை என்ன அப்படிங்கிறது உடனுக்குடன் மக்களுக்கு தெரிஞ்சு போகுது, தெரிஞ்சு போச்சுது. அது கூட எல்லா நீங்க எந்த டிவியை வேணாலும் சமுக்காளத்தை போட்டு மூடுங்க, எந்த பத்திரிகையை வேணாலும் மூடுங்க, அதை பத்தி கவலையே இல்லை. சோசியல் மீடியா மூலமாக உடனடியாக மக்களுக்கு போய் கிடைச்சிருது, மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த இந்தி மொழிங்கிற பேர்ல வச்ச இது, இந்தி மொழியை வச்சியே தான் நீங்க வந்து ஆட்சிக்கு வந்தீங்க. அதே இந்தி மொழினால தான் திமுக அழிய போகுது. இந்தி படித்தால் தமிழ் அழியாது, வளரும். ஏன்னா அந்த முழு புதிய கல்விக் கொள்கையில தாய்மொழிக்கு தான் முன்னுரிமை கொடுத்துருக்கு. அதனால தாய்மொழி வழியா படிப்பாங்க, தமிழ் வளரும். இந்தி படிப்பதனால் தமிழ் வளரும், ஆனால் திமுக அழியும்.
அதான் இப்ப பிரச்சனை. திமுக அழிஞ்சு அழிஞ்சு போயிடும். இந்தி இன்னைக்கு புதிய கல்வி பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா ஆட்சிக்கு வந்துடும், பாஜக ஆட்சிக்கு வந்துடும், கூட்டணியாகவாவது வந்துருவாங்க. அதுக்குள்ள எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன நடக்கும்? திமுக ஆட்சியை விட்டு வீட்டுக்கு போயிடும். அதுக்கு பிறகு அழிஞ்சிரும். ஏன்னா ஒரு நல்ல ஆட்சியை பா மக்கள் பார்க்கல, ரொம்ப காமராஜருக்கு பிறகு பார்க்கல, இரும்ப பார்ப்பாங்க. பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இதுதான் நிலவரம். அதனால் கவலைப்படாதுங்க, நல்லதே நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதை நோக்கி தான் தமிழகம் பயணப்பட்டுட்டு இருக்கு. தமிழர்களுக்கு ஒரு விடிவு காலம் Annamalai ஐபிஎஸ் மூலமாக கிடைக்க போகிறது.
ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப நன்றி.
மிக்
பல தகவல்கள் நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.